புல் பாடுறான் கம்பனை பற்றி கம்பனுடைய சொல்லுகின்றார்.
அபிராமி வி ஆதிலா பானு நர்சரி பள்ளி.
எடுத்தாச்சுமா? கேமரா.
இரண்டாம் பரிசு
பாரு, இங்க பாரு.
காமராஜபுரம்.
கேமரா பாருமா, பாருமா.
மற்றொரு முதல் யாசினா வரலையா? நான்காம் வகுப்பு முதலாம் இடம் அப்துல் ஹரி.
அண்ணே, ஒவ்வொரு ஆளா விட்டா நல்லா.
ராணியார் அரசு உயர்நிலை கற்பக விநாயகா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி பள்ளி. சை ரூப. ஏழாம் எட்டாம் வகுப்பு ஆறுதல் பரிசு மு சுகைனா கற்பக விநாயகா.
கேமரா பாருமா.
இரண்டாம் பரிசு ஜாய் ரிக்ஸ். மூன்றாம் பரிசு.
கேமரா பாருங்க.
கல்லூரிகளுக்கு இடையே நடைபெற்ற
மேடம், மேடம் பாருமா.
தினேஷ் இரண்டாம் இடம், ஜிவேந்திரன் அரசு மேல்நிலைப்பள்ளி காவேரி முதலாம் இடம், சுபன் பள்ளி அறிவியல் கல்லூரி.
நல்லா திரும்பிக்கப்பா.
அப்படின்னு சொல்லும். போ போ, அப்புறம் வா, போ போ, அப்புறம் வா, போ போ, அப்புறம். இப்படி வளர்ந்த கம்பன் கழகங்கள் நம்ம எல்லாரையும் நன்றியோட நினைக்கணும்.
பாரதி அவர்களே, விழா குழுவை சார்ந்த
அந்த காலகட்டத்தில் யாராவது
உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். எண்ணி எண்ணி திட்டம் போட்டு எழுதினானோ, எண்ணாமல் எங்கிருந்தோ கொட்டினானோ.
சீதை சொன்னான். அப்பேற்பட்ட சீதை இருப்பதை தெரிந்து கொண்டதனால்
கடுமையா இருக்க வேண்டிய இடத்துல கடுமையா இருக்கணும். வழவழா குழகுழான்னு பேசக்கூடாது. தருமனையே பாரதி ஒரு இடத்துல சொல்வார், வழவழ குழகுழ தருமனுக்கோ இந்த மாநில தலைமை தந்தார் அப்படின்னு பாஞ்சாலி சபதத்துல ஒரு வார்த்தை வரும். வழவழா குழகுழா வழவழா குழகுழா சொல்லிய அது வேணும்னு சொல்லி வேணான்னு சொல்லு.